ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஹெல்தி கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முட்டை இல்லாமல், எசன்ஸ் இல்லாமல், பட்டர் பேப்பர் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மைதா வெள்ளை சக்கரை கூட சேர்க்காத ஒரு ஹெல்தியான கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஹெல்தியான கேக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் கேக் செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் தயிர் வந்து சேர்த்துருக்கேன். தயிர் வந்து அதிகம் புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க. அப்போ தான் கேக் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அரை கப் தயிர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கேக்கு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக நான் இதில் 1/4 கப் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் 1/4 கப் பட்டர் சேர்த்தாலே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் இனிப்புக்காக நான் அரை கப் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். நான் ஹெல்த்தியாக செஞ்சுருக்கிறதுனால நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வாசனைக்காக நான் 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இல்லைன்னா 4 ஏலக்காய் வந்து இதில் அப்படியே சேர்த்துக்கோங்க. இதில் நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ப்ரூ வந்து நான் சேர்த்துருக்கேன். 2 ரூபாய் பேக்கெட் வந்து 2 பேக்கெட் வந்து சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த காஃபி பவுடர் வேணாலும் சேர்க்கலாம். 2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இது கேக்குக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து 1/4 கப் மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தான பேட்டராக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது ஒரு 30 செகண்ட் நல்லா அடித்து எடுத்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். நான் ஒரு அலசல் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கேக் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் baking soda, ஆப்ப சோடா, ஒரு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா சலிச்சுட்டு ஒரே பக்கமாக நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரே பக்கமாக இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு 1/4 கப் பால் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். உங்களுக்கு பால் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் தண்ணி கூட சேர்க்கலாம். டோட்டலாக அரை கப் பால் தான் இதுக்கு தேவைப்படும். இப்போ இதை நல்லா கலந்துட்டோம்னா கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பாத்திரத்தை வந்து ரெடி பண்ணிடலாம். நான் இந்த மாதிரி அலுமினியம் பாத்திரம் எடுத்திருக்கேன். பாத்திரம் எடுக்கும்போது நல்லா அடிக்கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. சுற்றி நல்லா எண்ணெய் தடவிட்டு இதுக்கு மேலே நான் வந்து A4 sheet வந்து போட்டிருக்கேன். ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு பட்டர் பேப்பர் இல்லாதவங்களுக்காக தான் நான் இந்த மெத்தடில் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ A4 sheet போட்டுட்டு நல்லா வந்து எண்ணெய் தடவிடணும். அப்போ தான் நமக்கு எடுக்கும்போது ஒட்டாமல் அழகாக வரும்.
இப்போ கேக் பேட்டரை இதில் ஊற்றிட்டு இது நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா தட்டி கொடுத்துட்டு இப்போ கடாயில் வந்து எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இந்த மாதிரி ஒரு அடிக்கனமான கடாயில் ஸ்டாண்டு போட்டு எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் உப்பு போட்டு கூட பேக் பண்ணலாம். நான் உப்பு போடாமல் தான் பேக் பண்ணியிருக்கேன். இது ஒரு 35 நிமிஷம் பேக் பண்ணால் போதும். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து மேலே வந்து நான் பொடியாக நறுக்குன நட்ஸ் வந்து மேலே போட்டிருக்கேன். உங்களுக்கு நட்ஸு வேண்டாம்னா நீங்கள் 35 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா போதும். நான் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வந்து எலும்பி வந்ததுக்கப்புறம் தான் நான் மேலே வந்து கொஞ்சமாக நட்ஸும் கருப்பு திராட்சையும் வந்து சேர்த்துருக்கேன். இது நல்லா பேக் ஆனதுக்கப்புறம் நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ஒரு 35 நிமிஷம் நல்லா பேக் ஆகட்டும். 35 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வைக்கணும். இப்போ ஒரு 35 நிமிஷம் ஆயிருக்கு. கேக் வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. சென்டரில் கரெக்டாக அந்த மாதிரி குத்தி பார்க்கணும். டூத் பிக்கில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஃபேனுக்கு கீழே ஆற விட்டுறணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம பாத்திரத்துலேருந்து எடுக்கணும். இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ கேக் வந்து நல்லா ஆறிருக்கு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இது நம்ம முட்டை இல்லாமல் செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு கத்தி வச்சு சைடில் அந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் லைட்டாக தட்டினீங்கனாலே ஈஸியாக ஒட்டாமல் வந்துடும். நம்ம A4 ஷீட்டில் நல்லா வந்து எண்ணெய் தடவுனதுனால கொஞ்சம் கூட ஒட்டாமல் அழகாக வந்திருக்கு. இப்போ பேப்பரை அந்த மாதிரி மெதுவாக எடுத்துடலாம். சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம முட்டை சேர்க்காமலே நல்ல ஒரு சாஃப்டான கேக் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிருக்கேன். நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு கட் பண்ணி காட்டியிருக்கேன். நம்ம இதில் கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை எல்லாம் சேர்த்ததுனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம ஏலக்காய் பொடியும் காஃபி பவுடரும் சேர்த்ததுனால அதோட ஃப்ளேவரும் ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல சாஃப்டாக வந்திருக்கு சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த ஹெல்த்தியான கேக் ரெசிப்பியாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ஹெல்த்தியான கேக் ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க.